Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ வந்து நம்ம டெட்டு ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெட்டுக்கு வந்து பொது தமிழ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 6th standard, 7th standard, 8th standard புக்ஸில், தமிழ் புக்ஸில் இருக்கிற தமிழ் வந்து நம்ம இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பொது தமிழ் ஃபஸ்ட்டு வந்து 6th ஸ்டாண்டர்டில் இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இன்பத்தமிழ் அப்படிங்கிற கவிதை நூலை வந்து எழுதினவர் வந்து பாரதிதாசன். அந்த கவிதையை எழுதினவர் வந்து பாரதிதாசன். அந்த கவிதை இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாரதிதாசன் கவிதைகள். சரியா? இன்பத்தமிழ்ங்கிற கவிதையை எழுதினவர் வந்து பாரதிதாசன். இந்த இன்பத்தமிழ்ங்கிற கவிதை வந்து பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஸோ பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். ஓகே, அவரோட சிறப்பு பெயர்கள், பாரதிதாசனுக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள் வந்து புரட்சி கவி பாவேந்தர். ஸோ புரட்சி கவி பாவேந்தர் ரெண்டுமே அவரோட சிறப்பு பெயர்கள். இவரோட கவிதைகள் வந்து என்ன கருத்துக்களில் இருக்கும் அப்படின்னா பெண் கல்வி, பகுத்தறிவு, பொது உடைமை, கைம்பெண் மறுமணம், இந்த டாபிக்ஸில் தான் இவர் வந்து மேக்ஸிமம் வந்து கவிதைகள் எழுதியிருக்காரு. ஓகே, ஸோ அந்த கவிதையில் இருக்கிற நம்ம அர்த்தங்கள் பார்க்கலாம். அந்த கவிதையில் வந்து என்ன இருக்குது? நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. ஸோ அதுக்கு அடுத்தே வந்து ஒரு சின்ன இலக்கண டாபிக் இருக்குது, இயைபு சொற்கள். ஸோ இயைபு சொற்கள் அப்படின்னா ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள் தான் வந்து என்னது இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள் இயைபு சொற்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பேர், நேர், இது ரெண்டுமே வந்து இயற்பு சொற்கள். ஸோ இதில் வந்து நம்ம இருக்கிற அந்த கொட்டேஷன்ஸ் வந்து பார்க்குறோம். தமிழுக்கும் அமுதென்று பேர், இந்த லைனை சொன்னது வந்து பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர், இந்த லைனை சொன்னது வந்து பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம் அப்படிங்கிற இந்த லைனை சொன்னது வந்து காசி ஆனந்தன். எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்களுமே வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கடைசி நேரம் வந்து படிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்ன இருக்குன்னா தமிழ் கும்மி அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்குது. சரியா? ஸோ தமிழ் கும்மி அப்படிங்கிற கவிதையை எழுதினவர் வந்து பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மிங்கிற கவிதையை எழுதினவர் வந்து பெருஞ்சித்திரனார். இவரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். அவருக்கு இருக்கிற சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு. ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனாருங்கிறது அவரோட பேர்.
ஸோ அவரோட நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னா கொய்யாக்கனி, கனிச்சாறு, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது எல்லாம் வந்து அவரோட நூல்கள். கொய்யாக்கனி, கனிச்சாறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், இது வந்து அவரோட நூல்கள். ஸோ தமிழ் கும்மி அப்படிங்கிற பாட்டு வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் வந்து இருக்குது. இது வந்து கேட்கலாம். தமிழ் கும்மிங்கிற அந்த பாட்டு வந்து எந்த நூலில் இருக்குன்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இருக்குது. ஸோ இவரோட இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இவர் எழுதின இதழ்கள். சரியா? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் அப்படின்னு இவரை வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கிற அர்த்தங்கள் வந்து ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல் கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி அப்படின்னா உலகம், உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. ஓகே, ஸோ இதில் இருக்கிற கொட்டேஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் என்னென்ன கொட்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அப்படிங்கிறது இவர் எழுதின அந்த கும்மி பாடலில் இருக்குது. அதை எழுதின அந்த லைன் எழுதினவர் வந்து பெருஞ்சித்திரனார். வான் தோன்றி வழி தோன்றி இப்படி ஆரம்பிக்கிற பாடலை எழுதினவர் வந்து வாணிதாசன். யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதியார். மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாரத தாயை வந்து சொல்லியிருக்காரு. யாரு? பாரதியார். இதை வந்து யாரை சொன்னாது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரியா? மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படிங்கிறது வந்து தமிழ் தாயை வந்து சொல்லலை, பாரத தாயை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காருன்னா பாரதியார். மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் வந்து மேக்சிமம் வந்து வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்கும். ஓகேவா? மேக்சிமம் வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள், அதாவது வலது சைடு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து அ, ஏ, ஔ, ந, ஞ இது எல்லாமே வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்களில் வந்து ட, ய, ல இது எல்லாமே வந்து இது வந்து இடஞ்சுழி எழுத்துக்களுக்குரிய எடுத்துக்காட்டுகள். மேக்சிமம் வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்கும். ஸோ தமிழ் எழுத்துக்கள் வந்து என்ன எழுத்துக்கள்னா வலஞ்சுழி எழுத்துக்கள். சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது முதல் முதலாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை, நூல், பாடல். ஸோ இந்த முதல் முதலாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை, அதாவது தமிழ் அப்படிங்கிற வார்த்தை வந்து எந்த நூலில் முதல் முதலாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அது வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் 386வது பாடலில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்ங்கிற வார்த்தை வந்து முதல் முதலாக பயன்படுத்தப்பட்ட நூல் வந்து தொல்காப்பியம். அதில் வந்து எப்படி பாடல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். தமிழன் கிளவியும் அதனோடற்றே, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழன் கிளவியும் அதனோடற்றே அதனோரற்றே அப்படின்னு சொல்லி இதில் தான் தமிழ்ங்கிற வார்த்தையை முதல் முதலாக பயன்படுத்தியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க பாடலை. தமிழன் கிளவியும் அதனோடற்றே, அது வந்து தொல்காப்பியத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையை எங்கே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடுங்கிற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்திய இடம் வந்து சிலப்பதிகாரம். எந்த பாடலில் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்கள். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருத்தினை ஆயின் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடுங்கிற வார்த்தையை முதல் முதலாக பயன்படுத்தியிருக்காங்க. தமிழன். ஸோ தமிழன்கிற அப்படிங்கிற வார்த்தையை முதல் முதலாக பயன்படுத்தப்பட்ட நூல் வந்து திருத்தாண்டகம். தமிழன் கண்டாய் அப்படிங்கிற ஒரு பாடலில் வந்து அது வந்து இருக்குது. அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழன்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டாபிக் வந்து இன்னும் பின்னாடி நிறையா பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான வேர்ட்ஸ். தமிழ் வந்து தொல்காப்பியம், தமிழ்நாடு சிலப்பதிகாரம், தமிழன் அப்படிங்கிறது திருத்தாண்டகம். பாடலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ திணை வந்து தமிழில் இருக்கிற ரெண்டு திணை வந்து உயர் திணை, அக்ரிணை. ஸோ அல் ப்ளஸ் திணை, அதுதான் வந்து அக்ரிணை. ஸோ அக்ரிணையை எப்படி பிரிச்சுருவாங்கன்னு பாருங்கள். அல் ப்ளஸ் திணை, உயர்வு அல்லாத திணை, அதாவது தாழ் திணை, உயர்வு அல்லாத திணை. பாகற்காய், பாகற்காய் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், இனிப்பு இல்லாத காய், அதுதான் பாகற்காய். ஓகே, ஸோ தமிழில் இருக்கிற இலக்கண நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு தான். இலக்கண நூல்கள் வந்து தொல்காப்பியம், நன்னூல், இது ரெண்டுமே வந்து இலக்கண நூல். இலக்கிய நூல்கள் வந்து எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு. அறநூல்கள் வந்து திருக்குறள், நாலடியார். காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு. சரியா? இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பூவின் 7 நிலைகள். பூவின் 7 நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். இதை வந்து வரிசையாக கொடுத்துட்டு எத்தனாவது இது அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது வந்து அலர் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்பாங்க. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஓரெழுத்து பல பொருள். ஓரெழுத்து பல பொருள்னா மா. ஸோ மாங்கிற அந்த எழுத்துக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ மா அப்படிங்கிற எழுத்துக்கு என்னென்ன மீனிங் இருக்குது அப்படின்னா மரம், விலங்கு, பொய், திருமகள், சாரி பொய் இல்லை பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இது எல்லாமே மா அப்படிங்கிற ஓர் எழுத்துக்குரிய பொருள். தமிழ் கவிதை வடிவங்கள். ஸோ தமிழ் கவிதை வந்து என்னென்ன வடிவங்கள் இருக்குது அப்படின்னா 4 வடிவங்கள் இருக்குது. அது வந்து துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். இந்த 4 வடிவங்களில் தமிழ் கவிதை வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.
Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ வந்து நம்ம 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற தமிழ் பார்த்துட்ருக்கோம். ஸோ 6th standard தமிழில் நெக்ஸ்ட் டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன டாபிக் அப்படின்னா தாவரத்தின் இலை பெயர்கள். ஸோ தாவரத்தின் இலை பெயர்கள் வந்து பார்க்குறோம். இலை அப்படிங்கிறது எங்கெங்கே இருக்கும் அப்படின்னா ஆல், அரசு, மா, பலா, வாழை. அதாவது ஆலமரம், அரச மரம், மாமரம், பலாமரம், வாழை மரம். அதில் இருக்கிற அந்த இலை வந்து இலைன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து எதை கீரைன்னு சொல்கிறோம் அப்படின்னா அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. இதெல்லாம் எடுத்துக்காட்டு தான், இன்னும் இதுக்கு நிறையா உண்டு. ஸோ எடுத்துக்காட்டு மட்டும்தான் பார்க்குறோம். புல் வந்து என்ன அப்படின்னா அருகம்புல், கோரைப்புல். தாள் அப்படின்னு எது சொல்லுவோம்னா நெற்தாள், வரகுத்தாள், அது வந்து தாள் சொல்கிறோம். தலை அப்படிங்கிறது மல்லித்தலை. மடல் அப்படிங்கிறது சப்பாத்தி கள்ளி, தாழை மடல். தோகை அப்படிங்கிறது கரும்பு தோகை, நாணல் தோகை. ஓலை அப்படிங்கிறது பனை ஓலை, தென்னை ஓலை. கூந்தல் அப்படின்னா கமுகு கூந்தல், கமுகுங்கிறது பாக்கு. சரியா? ஸோ கமுகு கூந்தல் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இதில் தமிழில் வந்து முத்தமிழ் வந்து என்னென்ன அப்படின்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். ஸோ இயல் அப்படிங்கிறது வந்து எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசை அப்படிங்கிறது உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகம் அப்படிங்கிறது நிறை குறைகளை சுட்டி காட்டும். ஸோ இயல்ங்கிறது எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைங்கிறது உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகம்ங்கிறது நிறை குறைகளை சுட்டி காட்டும். இது வந்து கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சொற்கள் வந்து இன்டர்நெட் அப்படிங்கிறது இணையம், ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல், வாட்ஸ்அப் அப்படிங்கிறது புலனம். இது வந்து கேட்டிருக்காங்க ஒரு தடவை. சரியா? வாட்ஸ்அப் அப்படிங்கிறது புலனம். வாய்ஸ் சர்ச் அப்படிங்கிறது குரல் தேடல், சர்ச் இன்ஜின் தேடு பொறி, அப்ளிகேஷன் அப்படின்னா செயலி, டச் ஸ்க்ரீன் அப்படின்னா தொடு திரை, இமெயில் அப்படிங்கிறது மின்னஞ்சல். இது தமிழ் எண்கள் கேட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று வந்து கா வடிவில் இருக்குது, ரெண்டு வந்து உ, ஞ அப்படிங்கிறது வந்து 3, ச அப்படிங்கிறது 4, ரு 5, சானா 6, ஏ 7, அ 8, கு அப்படிங்கிறது 9, கா போட்டு இங்கே ஒரு 0 போட்டோம் அப்படின்னா, முட்டை போட்டோம் அப்படின்னா அது வந்து 10. சரியா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா கடலை உருண்டை எங்கனம் சமைத்து ருசித்து சாப்பிட்டான் என்று அவன் கூறினான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. 1க்கு பக்கத்தில் 0 போடுறது தான் காவு 0. சரியா? கடலை உருண்டை எங்கனம் சமைத்து ருசித்து சாப்பிட்டான் என்று அவன் கூறினான். இந்த லைனை ஞாபகம் வச்சு தான் நம்ம வந்து இந்த நம்பர்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஆ அப்படிங்கிறது 8, இது வந்து தனியாக கூட கேட்கலாம். சரியா? ஸோ இந்த லைனை ஞாபகம் வச்சு நம்பர்ஸ் வந்து எழுதிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எந்தெந்த சொற்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இடம் பெற்றிருக்கிற நூல் வந்து பார்க்க போகிறோம்.
வேளாண்மை அப்படிங்கிற சொல் வந்து கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் முதல்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. உழவர் அப்படிங்கிற சொல் வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா நற்றிணைங்கிற அந்த நூல்லேருந்து வந்துச்சு. பாம்பு, முதலை, மீன், செய் இந்த மாதிரி வேர்ட்ஸ், இந்த வேர்ட்ஸ்லாம் குறுந்தொகையிலேருந்து எடுத்திருக்காங்க. குறுந்தொகையில தான் முதல்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. வெள்ளம் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. கோடை அப்படிங்கிற வார்த்தை வந்து அகநானூறில் இருக்குது. மருந்து அப்படிங்கிற வார்த்தை வந்து அகநானூறு, திருக்குறள் இந்த ரெண்டுலையுமே வந்து மருந்துங்கிற வார்த்தை வந்து இருக்குது. உலகம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து திருமுருகாற்றுப்படையில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பார் அப்படிங்கிறது வந்து பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற நூலில் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தொல்காப்பியம் தான் வந்து முதல் இலக்கண நூல். அதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஊர், உலகம், அன்பு, உயிர், மகிழ்ச்சி, புகழ், செல், ஒளி, முளை இந்த மாதிரி வார்த்தை, இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து தொல்காப்பியத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அன்பு, உயிர், மகிழ்ச்சி, அரசு இந்த வார்த்தைகள்லாம் திருக்குறளில் முதல்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. உலகம், உயிர், ஒளி இந்த வார்த்தைகள்லாம் வந்து கிளவியாக்கம்ங்கிற நூலில் இருக்குது. மகிழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தை கற்பியல் அப்படிங்கிற நூலில் இருக்குது. அன்பு அப்படிங்கிற வார்த்தை களவியல் அப்படிங்கிற நூலில் இருக்குது. புகழ் வேற்றுமையியல், ஊர் அகத்திணையியல், செல் அப்படிங்கிற வார்த்தை வந்து புறத்திணையியல்ல இருக்குது. ஸோ இதில் சில வார்த்தைகள் வந்து 2 தடவை 3 தடவை வந்திருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் அந்த நூல்களில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்கு இல்லையா, பர்த்டே சாங். அந்த பர்த்டே சாங் வந்து பாடினது யார் அப்படின்னா, எழுதுனது யார் அப்படின்னா அறிவுமதி அப்படிங்கிறவங்க தான் வந்து அந்த பிறந்தநாள் வாழ்த்து பாடலை வந்து பாடியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உலக உயிர்களை வகைப்படுத்தி இருப்பது தொல்காப்பியம். ஸோ இது வந்து ஓரறிவு, செடிகள்னா ஓரறிவு, மனிதர்கள் வந்து ஆறறிவு, அது வரைக்கும் உலக உயிர்களை வந்து வகைப்படுத்தி காட்டியிருப்பது வந்து தொல்காப்பியம் நூலில் தான் முத முதல்ல வகைப்படுத்தி காட்டியிருக்காங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று கூறியது தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் அப்படிங்கிற அந்த லைன் வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னா தொல்காப்பியத்தில் இருக்குது. ஸோ தொல்காப்பியத்தில் வந்து அந்த லைன் மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலகம் வந்து ஐம்பூதங்களால் உருவானது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் வந்து நமக்கு சொல்லுது. ஓகேவா? இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் கான்செப்ட். ஸோ அந்த சயின்டிஃபிக் கான்செப்ட்லாம் தமிழ் நூல்களில் என்னென்ன எது இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்குறோம். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் மழையாக பொழியும். ஸோ இந்த கான்செப்ட் வந்து எந்தெந்த நூல்களில் இருக்குது அப்படின்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், காரணாற்பது, திருப்பாவை. ஸோ இந்த நூல்கள் எல்லாமே வந்து இந்த கான்செப்ட் வந்து இருக்குது.
ஸோ கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படிங்கிற இந்த லைன் வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னா கார் 40. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. ஸோ இந்த லைன் வந்து கார் 40ங்கிற அந்த நூலில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அதன் அளவை சுருக்க முடியாது. ஸோ இந்த லைன், இந்த கான்செப்ட் வந்து ஔவையார் பாடலில் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னா, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி, இப்படி வந்து ஔவையார் வந்து எழுதியிருக்காங்க. சரியா? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி அப்படிங்கிற இந்த லைன் வந்து ஔவையார் வந்து எழுதியிருக்காங்க. அது ஔவையார் பாடலில் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இருக்கிற கான்செப்ட் வந்து போர்க்களத்தில் வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்தது. ஸோ போர்க்களத்தில் ஒரு வீரர் வந்து காயமடைஞ்சிருக்காருன்னா அவரோட காயத்தை வந்து வெண்ணிற ஊசியால் வச்சு தைக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற அந்த மெடிக்கல் கான்செப்ட் அது வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா, நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படிங்கிற லைனில் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த லைன் வந்து பதிற்று 10 அப்படிங்கிற நூலில் வந்து இருக்குது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு, பதிற்று 10. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி. ஸோ சுறாமீன் தாக்கப்பட்டு புண்ணு இருக்குது அப்படின்னா அதை நரம்பு வச்சு தைக்கிறாங்க. ஸோ அந்த மெடிக்கல் கான்செப்ட் வந்து எதில் இருக்குன்னா, கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர் அப்படிங்கிற லைனில் வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நற்றிணை அப்படிங்கிற நூலில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அது வந்து கலீலியோ கண்டுபிடிச்ச ஒரு கான்செப்ட் அப்படின்னு தானே. அது வந்து டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சது வந்து கலீலியோ. அதுக்கு முன்னாடியே வந்து திருவள்ளுவர் மாலை அப்படிங்கிற அந்த லைனில் வந்து கபிலர் வந்து சொல்லியிருக்காரு. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படிங்கிற அந்த இதை வந்து கபிலர் வந்து சொல்லியிருக்காரு. திருவள்ளுவ மாலை இது வந்து திருக்குறளை பற்றி சொன்னப்பட்ட ஒரு பாடல். அது வந்து திருவள்ளுவ மாலையில் இருக்குது. அதை எழுதினவர் வந்து கபிலர். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஸோ தமிழ் இலக்கண வகைகள் வந்து 5. ஸோ அது வந்து என்ன என்ன அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஸோ இதுதான் இந்த 5 எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஸோ எழுத்து இலக்கணம் வந்து என்ன, ஒலி மற்றும் வரி வடிவம். இதுதான் வந்து எழுத்து, ஒலி மற்றும் வரி வடிவம். ஸோ எழுத்துக்கள் வந்து 5ஆக பிரிச்சிருக்காங்க, சாரி 4ஆக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து உயிர் 12, மெய் 18, உயிர்மெய் வந்து 216, ஆயுதம் வந்து 1. ஸோ உயிர் அப்படிங்கிறது வந்து காற்று வெளிப்படும் பொழுது வரும் எழுத்து. 5 குறில் 7 நெடில், அதுதான் உயிர். உயிர் வந்து என்னது அப்படின்னா காற்று வெளிப்படும் பொழுது வரும் எழுத்து, 5 குறில் 7 நெடில். மெய் 18 வந்து உடல் இயக்கத்தின் பங்கு தேவை. மெய் எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது நமக்கு உடல் இயக்கத்தின் பங்கு வந்து தேவைப்படுது.
உயிர்மெய் வந்து உயிர்குறில் ப்ளஸ் மெய் வந்து உயிர்மெய் குறில், உயிர் நெடில் ப்ளஸ் மெய் வந்து உயிர் மெய் நெடில். இப்படி சொல்லி ரெண்டு வகைகளாக இருக்குது. அது வந்து உயிர்மெய் வந்து 216 எழுத்துக்கள். ஆயுதம் வந்து ஒரு எழுத்து அக்கண்ணா. சரியா? ஸோ இதுக்கு வந்து மாத்திரை கால அளவு. மாத்திரை அப்படிங்கிறது ஒவ்வொரு லெட்டருக்கும், அதாவது ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு மாத்திரை இருக்குது. ஸோ அதுதான் வந்து கால அளவு. அதாவது கண் இமைக்கும் நேரம் அப்படிதான் வந்து ஒரு மாத்திரை. கண் இமைக்கும் நேரம் தான் வந்து என்னது ஒரு மாத்திரை. குறில் எழுத்துக்களை நம்ம சொல்கிறதுக்கு வந்து ஒரு மாத்திரை தேவைப்படுது. நெடில் எழுத்துக்களுக்கு வந்து 2 மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, உயிர் மெய் குறிலுக்கு ஒரு மாத்திரை, உயிர் மெய் நெடிலுக்கு 2 மாத்திரை, ஆயுதத்துக்கு அரை மாத்திரை. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். கபிலர் அப்படிங்கிறதுக்கு வந்து 1, பீக்கு 1, ல வந்து குறில் தான் 1, இரு வந்து அரை மாத்திரை, ஏன்னா அது வந்து மெய் எழுத்து. ஸோ 3.5 மாத்திரை வந்து ஆகுது. இப்படி வந்து கேட்கலாம். இது இந்த வார்த்தை உச்சரிக்கிறதுக்கு எத்தனை மாத்திரை ஆகுது அப்படின்னா 3.5 மாத்திரை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, keep supporting.